Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். பக்தி உலகத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினர் அதிசய மனிதர் திரு முருகப்பெருமாள். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம பதிவுல வந்து தொடர்ச்சியாக ஒரு சகோதரர் வந்து கேட்டுட்டு வர்றாரு, அந்த பன்னெண்டு கட்டங்கள் அப்படின்னா என்ன, அந்த கட்டத்துக்கும் குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, நிறைய கேள்விகளை வந்து முன்வைக்கிறாரு. தொடர்ச்சியாக அந்த கமெண்டை வந்து அவர் எல்லா பதிவுகளையும் வந்து பதிவு செய்து பதிவு செய்துட்டு இருக்கிறாரு. இதற்கு வந்து உங்களோட விளக்கம் என்ன?
நான் கமெண்ட்ஸ் அதிகமாக பார்க்கறது இல்லை. நீங்கள் சொல்றது போது நான் அன்னைக்கு போய் பார்த்தேன். பாபு சாரோட விசுவாசி நான். அவரு அவரே எனக்கு தனிப்பட்ட முறையிலெல்லாம் நிறைய ஆரம்பத்தில் பேசுனதெல்லாம் இருக்கு. அவருடைய சரவணன் ஒரு யூடியூப் சேனல், அதில் நான் பக்தி, அதே மாதிரி அவர் வச்சிருப்பார் பக்தி தமிழ்னு ஒரு. நீங்க வந்து Bhakthi Ulagam, அவர் பக்தி தமிழ். இந்த பக்திங்கிறது என்ன விடாதுன்னு நினைக்கிறேன். இந்த பக்தி தமிழ்ங்கிற சேனல்ல இருந்து என்ன பேசியிருந்தார். அவர் வந்த அன்னைக்கே என்ன சொன்னேன், நீ வந்து மீடியாக்காரன் தானே அப்படின்னு. தூங்கி எந்திரிச்சு வந்த உடனே அதுல இம்ப்ரெஸ் ஆனவன் தான். ஒரு நாள் என்னை விட்டு போல. இன்னைக்கு ஃபுல்லா அவர் வீடியோ எடுத்து போடுவான். ரோஜா தமிழ்ங்கிற ஒரு சேனல்ல போய் பாருங்க, நம்ம மெசேஜ் போடுறான். ராமச்சந்திரன் ரோஜா டிவில என் வீடியோவும் பல வீடியோ இருக்கும். நானே பேசியிருக்கேன், அப்பப்போ இடையில இடையில நானே பேசியிருக்கேன். அந்த பையன் வந்து முழுசா பாக்குறது இல்லை போல. பன்னெண்டு கட்டம் எதுக்கு உருவாச்சு அவன் கேட்டிருந்தது, அதுல அதானே இருந்தது. பன்னெண்டு கட்டம் ஜாதகத்துல எதுக்கு உருவாகுது, பன்னெண்டு கட்டத்துக்கும் மனிதர்களுக்கும் என்ன சம்பந்தம், அப்படிதான் போட்டிருந்தான். பன்னெண்டு கட்டம் அப்படிங்கிறது வந்து நல்ல பேருங்க. நமக்கு வந்து நம்ம உலகம் உருவானதுக்கு காரணம் வான்மண்டலம் தான். வான்மண்டலத்துல உங்களுக்கு எத்தனை கோள்கள்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, சூரியன், புதன், சுக்கிரன், சுக்கிரனுக்கு அடுத்தது சந்திரன், சந்திரனுக்கு அடுத்தது பூமி. இந்த பூமியை வந்து சேர்த்திருக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்தது செவ்வாய், குரு, சனி. எட்டு பிளானட்ல ஏழு பிளானட் எடுத்திருப்பாங்க. இந்த ஏழு பிளானட் உருவானதுக்கு அப்புறம் தான், அதாவது முதல்ல பூமி வரைக்கும் உருவாயிருக்கும், சந்திரன் ஒண்ணு உருவானதுக்கு அப்புறம் தான் இந்த பிரபஞ்சத்துல உயிரினங்கள்னு ஒண்ணு தோணுது. அப்போ ஏழு பிளானட் இவ்வளவு எங்க வந்து மையம் கொள்ளுதுன்னா பூமியில். இந்த ஏழு பிளானட்டும் பஞ்சபூதமும், இது பன்னெண்டு. ஏழு தலைமுறை, ஏழு பிறவி, சப்தக்கண்ணி ஏழு, சப்த நாடி ஏழு, சப்தஸ்வரம் ஏழு, வாரத்தின் நாட்கள் ஏழு, அது இப்ப சொன்ன கிரகங்கள் ஏழு, நம்மளுடைய சக்கரம் ஏழு, அதே மாதிரி பூமிக்கு அடியில ஏழு அடுக்கு, வான் மண்டலத்துக்கு போகும்போது ஏழு அடுக்கு, ஒரு சில இடங்கள்ல காற்று இருக்கும், மேல காற்று இருக்கும், அந்த மாதிரி மேகங்கள் இருக்கும், இந்த மாதிரி ஏழு அடுக்கு, இந்த மாதிரி எல்லாமே ஏழு ஏழு ஏழு. இது எல்லாத்தையும் ஆட்கொண்டு இந்த பூமியில அந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையில தான் அந்தந்த இடங்கள்ல இந்த காற்று உள்ள பக்கம் ஒண்ணு, காற்று இல்லாத பக்கம் ஒரு தன்மை, நெருப்பு உள்ள ஒரு பக்கம் ஒரு தன்மை, எந்த அதாவது பஞ்சபூதத்துல எதனின் தன்மை அதிகமா இருக்கோ அதுக்கு தகுந்த விஷயங்கள் இருக்கும். இப்ப நாமளே உருவாகும் போது ஒரு செல் உயிரினம், ஒரு செல்லுல இருந்து ஓர் அறிவு, ஓரறிவுல இருந்து ஆறாம் அறிவு நம்ம. அப்ப இதுல ஆறு, அந்த ஒரு செல்லு ஏழு. அப்போ நாமளே வந்து ஏழாவது பிறவிதான் இது. ஒரு செல்லுல இருந்து ஆறு அறிவுக்கு பரிணாம வளர்ச்சி. அப்ப நம்மளுக்கும் ஏழு. அதே மாதிரி உங்களுக்கு பன்னெண்டு கட்டத்துல உங்களுக்கு எப்படி போட்டிருப்போம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம அப்பா உயிர் கொடுக்குறாரு, அப்பா உயிர் கொடுக்குறாரு. ஒரு குழந்தை எத்தனை மாசம் வயிற்றுல அம்மா உடல் கொடுக்கணும்னா பத்து மாசம். பத்து மாசமா கை, காலு, கண்ணு, மூக்கு, உடம்பு, உயிர், இந்த உடம்புல இருக்க எல்லா வள உறுப்பும் வளர்றதுக்கு எத்தனை மாசம் எடுக்குது? பத்து மாசம். இதை கொடுத்தது ரெண்டு பேர், தாய் தந்தை. பன்னெண்டு. ஆக மொத்தத்துல இங்க எல்லாமே பன்னெண்டு தான். சூரியன் தந்தை, சந்திரன் தாய். இந்த சூரியன் சந்திரன் இல்லைன்னா நம்ம வாழ முடியாது. அதே மாதிரி இந்த பன்னெண்டு கட்டம் மனிதனுக்கு இம்பாக்ட் பண்ற காரணம் நம்ம உடம்புல அந்த பஞ்சபூத தத்துவம், நெருப்பு தத்துவம், நீர் தத்துவம், காற்று தத்துவம், நில தத்துவம், ஆகாய தத்துவம் இல்லைன்னா அதான் சொல்றேன், ஆகாயம் சிவன், பூமி வந்து தாய் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அதாவது ஏழு, மொத்தம் ஏழு அஞ்சு, இது இல்லாம நம்ம வாழ முடியாதுங்கிறதுனால அதை வச்சு உருவாக்குனது. அப்போ இந்த கிரகங்களினுடைய கிரகங்களும் பஞ்சபூதத்தை வச்சுதான் உயிரினங்களே உருவாயிருக்கு. அதனுடைய மொத்த உருவம் தான் மனித இனம், இயற்கை எல்லாமே. இந்த பஞ்சபூதம் சீற்றம் கொண்டுச்சுன்னா இயற்கையே அழிஞ்சிடும். அப்ப இயற்கையின் பிள்ளைகள் தான் நம்ம. அப்போ மனிதனை ஏன் பாதிக்குது அப்படின்னா, உங்களுக்கு குளிர் காலம் குளிரும், வெயில் காலம் வெயில் அடிக்கும். உங்களுக்கு அதாவது இயற்கையின் பேரிடர்கள் தகுந்த மாதிரி நம்ம உடம்பு இம்பாக்ட் பண்ணும். அதே மாதிரி நீ பிறந்தது எந்த கிரகத்தின் ஆதிபத்தியம் அந்தந்த கிரக கதிர்வீச்சுக்கு தகுந்த மாதிரி இந்த உடல் இம்பாக்ட் பண்ணும். அதுக்காக மனித விஷயத்துக்கும் இப்போ உங்களுக்கு சூரியனை தான் இன்னைக்கும் சென்டர்ல உள்ள சூரியனை அது சுத்தி வர்ற மாதிரி கட்டமா போட்டு வச்சிருப்பாங்க, நமக்கு புரியுற மாதிரி. சென்டர்ல தான் சூரியன், அதை சுத்தி சுத்தி தான் கிரகங்கள். ஆனா அது நமக்கு புரியுற மாதிரி எடுத்து சூரியன்னா இந்த மாசம் இந்த இப்படி இப்படி நாலு சதுர கட்டமா போட்டிருப்பான். ஆனா அது அது சுத்தி வர்ற பிளானட்டை பாத்தீங்கன்னா இந்த நீள்வட்ட பாதையில சுத்தி வர்ற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம உடம்பு பூமியும் நம்ம உடம்பும் ஆல்ரெடி சுத்திட்டு தான் இருக்கும், நமக்கு தெரியாது. ஏன்னா பூமியில புவியீர்ப்பு விசைன்னு ஒண்ணு இருக்கு. அதனால இந்த எல்லாமே இந்த பூமிங்கிறது சொர்க்கம். இந்த சொர்க்கத்துக்கு எப்படி இந்த மனிதனாலதான் இந்த இயற்கையையும் உணர முடியும்னா, இயற்கை இன்னைக்கு நீ சொல்ற ஆன்மீகம், உன்னுடைய அறிவியல், நீ கேட்கக்கூடிய கேள்வி முதற்கொண்டு உனக்கு அந்த அறிவு வரைக்கும் கொடுக்கறது அந்த இயற்கை தான். ஏன்னா மனிதனுக்கு மட்டும்தான் அந்த பவர் இருக்கு. வேற அஞ்சறி வரைக்கும் எந்த ஜீவராசி பேசணும்னு நினைக்கிறீங்க? நீங்க இந்த பேசுற ஒலி சவுண்ட் வெளியே கேட்கணும்னாலே காற்று வேணும்.
பஞ்சபூத தத்துவம் இல்லைன்னா நமக்கு உருவாக்கம் கிடையாது, வெற்றிடம் தான். இப்ப இந்த வெற்றிடத்துக்கு காரணம் அந்த அஞ்சு. அந்த அஞ்சாம் இடம் வயிறு.
ம்.
அந்த அஞ்சாம் இடம் வயிற்றுல தான் ஒரு குழந்தை தணிக்குது. அஞ்சாம் இடம் தான் உணவு, நமக்கு சாப்பிட்றது. இந்த உணவு தான் உன்னுடைய லைஃப்பை தீர்மானம் பண்ணுது, நீ எதை எடுத்துக்கிற. அஞ்சாம் இடம் பூர்வீகம், எந்த பூமியில நீ பிறந்த அந்த உணவை அது சார்ந்த விஷயங்களை வணங்கு.
ம்.
இந்த மாதிரி ஐந்தாம் இடம் தான் குல தெய்வம். உன் குலம் தனிக்கிறதுக்கு யாரு காரணம்? அவன் தான் உனக்கு தெய்வம்.
ம்.
குலம் தெய்வம் அப்படின்னா நீ தனிக்க யார் காரணம்? படைச்சவன் தான் தெய்வம்.
ம்.
உன்னை படைச்சது அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம். இந்த மார்க்கத்தை தவிர எந்த மார்க்கத்துல சொல்லியிருக்கு அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்? நீங்க எந்த கோயில்ல போய் சிவன் சக்தியும் உனக்கு முன்னேறி தெய்வம்னு சொல்லலையே, அன்னையும் பிதாவும் தான் முன்னேறி தெய்வம்னு சொல்லியிருக்கு.
ம்.
தாய் தந்தைக்கு சேவை செய்யறது இறைவன் தொண்டு. இன்னைக்கு தாய் தந்தை மதிக்கிறதுங்கிறத விட எங்க அம்மாவே எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்றான். அப்போ உன்னுடைய சிந்தை அப்படிங்கிறது எங்கேயோ குறை இருக்குன்னு ஏன் யோசிக்க மாட்டேங்கிற?
ம்.
அதாவது பெத்தவங்க செஞ்ச புண்ணியமும் பாவமும், ஒருத்தன் நூறு கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கான்னா அதை விடுவியா? விட மாட்டேன். அப்போ அவங்க நூறு கோடி ரூபாய் கடன் இருக்குன்னா நான் ஏத்துக்கு வரேன்னா நான் ஏத்துக்க மாட்டேன். அப்போ உன் பூர்வீகத்துல ஏதோ ஒரு குறை இருக்கு அப்படின்னா தேடுனா கண்டிப்பா வழி கிடைக்க போகுது. இப்போ நமக்கு எந்த உறவு அதையும் சொல்லிட்டான், சாட்சிக்காரன் காலில் விழுகிறதோட சண்டைக்காரன் எந்த உறவு பகையோ அந்த வழியில அந்த பூர்வீகம் போகும்.
ம்.
அதாவது எல்லாமே அந்த அஞ்சாம் இடம் சம்பந்தம். அந்த அஞ்சாம் இடம் சூரியன்.
ம்.
இப்ப ஜாதகத்துல போட்டீங்கன்னா மேஷம் ஒன்னாம் வீடு, துலாம் ஏழாம் வீடு. அப்போ அது வரைக்கும் போட்டீங்கன்னா ஏழு. இந்த துலாம் ஒன்னாம் வீடு, துலாம்ங்கிறது பெண்ணு. ஒரு ஜாதகத்துல ஒரு பெண்ணா தான் குறிப்பாங்க. இந்த துலாத்துக்கு அஞ்சாம் வீடு சனி. சனி இல்லைன்னா உனக்கு குழந்தையே இல்லை.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு மேசத்துக்கு அஞ்சாம் வீடு சூரியன்.
ம்.
அந்த சூரியனுக்கும் சனிக்கும் கரெக்டா பதினொன்னு அஞ்சுக்கும் கனெக்ஷன் இருக்கும். அப்ப லாபம்ங்கிறதே குழந்தை ஜோதிடம்.
ம்.
அப்ப இந்த துலாத்துல இருந்து ஏழாம் வீடு யாருன்னா மேஷம்.
ம்.
துலாத்துல இருந்து ஏழாம் வீடு மேஷம். அப்ப பதினாலு கட்டம் வருதானே? இல்ல இல்ல. அப்ப உறவுகளையே சரிபாதியா பிரிச்சிருக்கான் பாருங்க. மேசத்துல இருந்து துலாம் வரைக்கும் ஒரு பகுதி, அதே மாதிரி துலாத்துல இருந்து மேசம் வரைக்கும் ஒரு பகுதி, ஏழு ஏழு பதினாலு, அதுலயும் ஏழு வந்துடும். இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, ஏழு ஏழு பதினாலு வந்துடும். இன்னொரு விஷயம், நம்ம வந்து என்னதான் ஜோதிடம் பார்த்தாலுமே நமக்கு இந்த கட்டத்தை வச்சு உங்களுக்கு மனுஷன் வாழ்க்கையில இது நடக்கும் அது நடக்கும்னு சொல்றதுக்கு காரணம் இந்த கதிர்வீச்சு இவங்கிட்ட அதிகமா இருக்கு.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ ஏழு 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 எல்லாமே ஏழு ஏழு. அது அந்த ஏழுல பஞ்சபூத தத்துவத்துல தான் உயிரும் உடலும் உருவாகுது அப்படின்னு நான் சொல்லிடுவேன்.
இந்த பன்னெண்டு கட்டமும் என்ன சொல்ல வருது?
பன்னெண்டு கட்டமும் என்ன சொல்ல வருதுங்கிறது தான் நான் சொன்னேன் உங்களுக்கு.
சுரேந்திரன் சுப்பிரமணி உங்களுக்கான பதிவு தான் இது.
அந்த கட்டத்திலே கொடுத்திருப்பான் நீர் தத்துவம், நில தத்துவம், காற்று தத்துவம், அப்படி நாளா பிரிச்சிருவாங்க. நம்ம ஒரு வருஷத்தையே நாளா பிரிச்சு வச்சிருப்பாங்க.
ம்.
உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு.
ஆ முதல் அக்கு வரை, ஆ முதல் அக்கு வரை, உன்னுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை.
ம். ம்.
அர்த்தம் பார்த்துக்குங்க. ஆ முதல் அக்கு வரை, பிறப்பு முதல் இறப்பு வரை. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் போது சந்திரன் வடிவுல நீர் குடம் இருக்கும், அதுக்குள்ளதான் குழந்தை இருக்கும். அந்த குழந்தை நீர் குடம் உடைத்து வெளியில் வரும்.
ம்.
செல்லும் போது நம் முன்னோர்கள் எப்படி ஆராய்ச்சி பண்ண, மூணு கொத்து கொத்தி நீர் குடம் உடைச்சு நீர்ப்பானை உடைச்சு தான் வெளியே அனுப்புவோம்.
ம்.
அப்போ இந்த உடலினுடைய தன்மை அழிமை தவிர உயிர் அழியாது. அதான் சத்து போகும், செத்து போகாது. அப்போ இந்த சத்தை முடிஞ்ச வரைக்கும் பாதுகாக்கணுங்க. அந்த இதுலயே சொல்லியிருக்காங்க, நீ என்ன தத்துவத்துல பிறந்திருக்க, உன் உடம்பு எந்த தத்துவத்துல அதிகமா இயங்கும்.
ம்.
உங்களுக்கு இது நெருப்பு தத்துவம், இது நில தத்துவம், இது நீர் தத்துவம், இது காற்று தத்துவம், இப்படி நாளா போட்டு மூணு. இப்ப நம்மளை வந்து இதை பிரிச்சு வச்சிருப்பாங்க.
ம்.
ஆஹ் நம்மளை முக்காலம், மூன்று லோகம், இந்த மாதிரி அதையும் மூணா பிரிச்சு வச்ச மாதிரி ஜாதக கட்டத்தையும் மூணு நான்கு பன்னெண்டுன்னு பிரிச்சு வச்சிருப்பாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே அவங்க தனித்தனியா பிரிச்சு மனிதனை ஏன் அது ஆட்கொள்ளுதுன்னா, இந்த மனிதனை மையப்படுத்தி இப்போ உயிரெழுத்துக்கள் பன்னெண்டுன்னு சொன்னேன். இந்த உயிரெழுத்துக்களை வச்சு உருவாக்குனது தமிழ் மொழி மொத்தம் இருநூத்தி நாற்பத்தேழு. இந்த உயிரெழுத்து பன்னெண்டு வச்சு, அப்ப இந்த உயிரெழுத்து பன்னெண்டு வச்சு இருநூத்தி நாற்பத்தேழு, இந்த இருநூத்தி நாற்பத்தி ஏழு பிளஸ் சந்திரன் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல ஒரு பாதத்துல இருப்பார். இருபத்தேழு பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க. சந்திரன் என்பது உடல், அதனால உடல் காரகத்துவம் பெண்ணை குறிக்குங்கிறதுனால சந்திரனுக்கு அது மனைவியா ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் கொடுத்துருப்பாங்க.
ஓ.
அப்ப இருபத்தி ஏழுக்கு ஒவ்வொரு மனைவிக்கும் நாலு பாதம்னு சொல்றான். அந்த நாலு அடுக்கு நான் சொன்னேன் இல்லையா, நெருப்பு, நீர், நில, காற்று தத்துவம், அந்த நாலு அடுக்கு.
ம். ம்.
அப்போ அவர் ஒவ்வொரு பாதத்தையும், ஒவ்வொரு பாதமும் ஒவ்வொரு பாத தத்துவத்தை குறிக்குது, அந்தந்த தன்மைக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அப்ப அந்த பாதத்துல அவங்க நிற்கும் போது இந்த குழந்தை பிறக்குதுன்னா என்ன தன்மையில இருக்கும்.
ம்.
அப்போ உங்களுக்கு இருபத்தி ஏழு, இருநூத்தி நாற்பத்தி ஏழு, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல நாலு பாதம் நூத்தி எட்டு, முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு. கிரகங்கள் எத்தனை சொன்னா எட்டு. ஆனா ராகு கேதுங்கிறது நிழல். உங்களுக்கு அந்த நிழல் கிரகம் தசை நடத்தும். இதை நீ எங்க போய் கேட்ப?
ம்.
நிஜ கிரகம் திசை நடத்துவது வேற, நிழல் கிரகம் தசை நடத்தும்.
ம்.
ராகு திசை, கேது திசை.
ம்.
அப்போ உடல், இப்போ ஒரு வீடு இருக்கு, வெயில் அடிக்கும்போது இந்த வீட்டோட நிழல் தெரியும்.
ம்.
அப்போ இந்த உடல் இருக்கு, அழிஞ்சதுக்கு அப்புறம் உயிர் நிழல் அப்படின்னு சொல்றான்.
ம்.
உயிருக்கு வந்து அடுத்த பிறவி எடுக்கிற வரைக்கும் அதுதான் இந்த சுழற்சி முடிஞ்ச உடனே அடுத்த பிறவி எடுக்கணும் சொல்லுவாங்கல்ல. ஒரு வண்டி ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தீங்கன்னா மறுபடியும் சூரிய உதயம் ஆகுதுல்ல.
ம்.
இப்போ சூரியன் வந்து உதிக்கிறது மறையிறதுக்கு காரணம் என்ன? அதை அது அந்த ஆள் மறைஞ்சிட்டு மறுபடியும் உதிக்குதானே, பூமி சுழருது.
ம்.
அதனால சூரியன் அங்கதான் இருக்கு, பூமி சுத்தி வர்றதுனால நமக்கு அது இரவு பகலா தெரியுது. அத மாதிரி மனித பிறவிங்கிறது வந்து சுழற்சி, அவ்வளவுதான். உடல் தேய்ந்து வளர்ந்து மறுபடியும் அழியுது, அடுத்த பிறவி எடுக்கும், அடுத்த தலைமுறை. காக்கா முட்டை போட்டா குருவி குஞ்சா குயில் குஞ்சா வரும், காக்கா முட்டை காக்கா குருவி காக்கா குஞ்சு தான். அது மாதிரி மனிதனுடைய வித்து மறுபடியும் பிறவி எடுக்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி அப்போ அந்த உயிர் வந்து அடுத்த தலைமுறையில் நல்ல மனிதனா பிறந்த உடனே இந்த உடலுக்கு தேவையான ஆசை, அந்த சமூகத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி வாழணுங்கிற அந்த எண்ணம் இந்த உடலை நோக்கி போயிருந்தா உயிரை நோக்கி யாருக்கும் போறதில்லை. அதனாலதான் இந்த உயிர் மீது வந்து யாருக்கும் பற்று வைக்க, உடல் மீது பற்று வைக்காத, உயிரை நேசி அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லாத்தையும் திறந்துருன்னு அர்த்தம் கிடையாது. இந்த உயிர் எதுக்கு தனிச்சிருக்குன்னு யோசி, இந்த உயிர் எதுக்கு தனிச்சிருக்குன்னு யோசி அப்படிங்கிறான். நீ எதுக்காக பிறவி எடுத்திருக்க, உன் பூர்வீகத்தை உணர், உனக்கு தெரிஞ்சிடும். இப்போ ஒருத்தன் கூடு விட்டு கூடு பாய்வேன்னு சொல்லுவான், பார்த்துருக்கீங்களா? கூடு விட்டு கூடு. காரணம், ஆமா, நம்ம முன்னோர்கள் வந்து நீங்க தூங்கும் போது உங்க கனவுல முன்னோர்கள் வர்றாங்கல்ல, அப்ப அதுவே உங்க உடம்புக்குள்ள வந்த மாதிரி தானே.
ஆமா,
இது ஒரு கூடு. உங்களுக்கு நல்லா பாத்துங்க. இதை வந்து மறைச்சு சொல்லிட்டாங்க. நம்ம தமிழர்களுடைய பெரிய மைனஸ் என்னன்னா மறைச்சு சொல்றது. ஒருத்தன் உயிரோட இருக்கும்போதே அவர் என் கனவுல வந்தாரும், அந்த தூங்கும் போதும் உயிர் எங்க போகுது, நீ தூங்கும் போது உன் உயிர் எங்க போகுதுன்னு கேட்டா பதில் இருக்காது. இந்த உயிரினுடைய தன்மை இன்னொரு உடலுக்குள்ள புகுத்த முடியும். ஆனா அதுக்கு முதல்ல இந்த உயிர் காரகத்துவத்தை நீ உணரணும். ரொம்ப ரிஸ்க். ஆனா இந்த பஞ்சபூதம் ஏழு கிரகங்களுடைய அந்த சேர்க்கை அந்த தத்துவம் தெரிஞ்சதுன்னா உன் இந்த இப்ப வந்து நீர் தத்துவம் நெருப்போட இணையும். அப்ப எந்த உடல்ல உன் உயிரை செலுத்த முடியும் அது தெரியும்.
ஓகே.
அதனாலதான் செவ்வாய் நீச்சமானவன் சாமி ஆடுவான். சாமி எப்படி வருது? அது நம்ம உடம்புல புகுந்துறதுனால. உங்களுக்கு பேய் பிடிக்குதுன்னு சொல்றீங்களா, அது எப்படி? அப்போ ஏதோ ஒரு இந்த தத்துவத்தினுடைய தன்மை உன் உடம்புல ஏறுது. அப்போ செவ்வாய் நீச்சமா இருக்கு அப்படின்னாலே ரத்தம் சுண்டுது. இப்ப ரத்தம் சுண்டுதுங்கிறதா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு உயிர் போயிடுச்சுன்னு சொல்லிடுறீங்க. அப்போ தூங்கும் போது உன் உயிர் எங்க போகுது? தூங்கும் போது நமக்கு எந்த சிந்தையும் இருக்காது, புத்திங்கிற மெமரி கார்டு மட்டும்தான். அதே மாதிரி நம்ம தூங்கும் போது இன்னொருத்தர் உடம்புக்குள்ள போக முடியும். அப்போ அந்த அளவுக்கு உன்னை வந்து இந்த தூங்கும் போது இந்த உயிரை இன்னொரு இடத்துல செலுத்த முடிகிற அளவுக்கு நம்ம உடலை இயக்க முடியுமானா முடியும். அப்போ அந்த அளவுக்கு உயிரை உணருன்னு அர்த்தம். நம்மால் எல்லாத்தையும் விட்டுட்டு காவியை கட்டிட்டு திறந்துரு. அதாவது அர்த்தங்கள் நிறைய இருக்கு. ரொம்ப ஆழமா போனா அழகா போலாம். ஒரு மனிதனால முடியாதது எதுவுமே கிடையாது. இங்க இருந்து ஏலியன்ஸை கூப்பிட்டு, ஏன் அந்த காலத்துல மன்னர்கள் காலத்துல ஒரு உணவு பற்றாக்குறைன்னு சொன்னாங்க. ஒரு அண்டா சோத்தை நாலு பேர் சாப்பிடுவான், அந்த அளவுக்கு அவன் உழைப்பான். இன்னைக்கு அந்த ஒரு அண்டா சாப்பிட்டா நானூறு பேர் சாப்பிடணும், அப்பவும் சாப்பிட முடியாது. பிபி சுகருங்கிறது அந்த காலத்துல வந்து பணக்கார வியாதி. இன்னைக்கு எல்லார் வீட்லயும் இருக்கு. ஏன்னா பணக்காரன் வேலை செய்ய மாட்டான், இன்னைக்கு எல்லாரும் யாருமே உழைக்க தயாரா இல்லை. உட்காந்துட்டு சம்பாதிக்கணும்னு நினைக்க ஆரம்பிச்சாச்சு. வெயில் படலை, வேலை செய்யறது இல்லை.
ம்.
அதனால உங்களுக்கு பிபி சுகருங்கிறது, அதாவது நோய் அப்படிங்கிறது மறதி, மறதி வியாதி. அப்போ நீ வந்து ஏதோ ஒரு வழியில ஏதோ ஒரு இறைவன் வந்து காப்பாத்துவான்னு நினைச்சா நிச்சயமா காப்பாத்தாது. உனக்கு ஒரு பேரிடர், உங்க அப்பா உங்க அப்பா அம்மா உயிரை கொடுத்தாதான் உன் உயிர் காப்பாற்ற முடியும்னா கண்டிப்பா கொடுத்துருவான். வேற எந்த அப்பா அம்மா கொடுப்பாங்க? வேணா சோறு போடுவாங்க.
ம்.
தான் சொத்தை வித்தாலும் தன் பிள்ளையை காப்பாத்துவாங்க, பெத்த தாய் தாப்பாங்க இருந்தா. இல்ல தன் உயிரை கொடுத்தாது காப்பாத்தும்.
ம்.
பிற தாய் சொத்தை வித்து காப்பாத்தாது, முடிஞ்சா சோறு போட்டு காப்பாத்தும்.
ம்.
தான் பிள்ளை கொண்டுன்னு அதை செய்யும்.
ம்.
தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். இந்த உடல் அம்மா கொடுத்தது, உயிர் தந்தை கொடுத்தது. இந்த உடலையும் உயிரையும் உருவாக்கியது சந்திரன் சூரியன். இதுக்கு அடிப்படையா இருக்கிறது பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதம்ங்கிற அஞ்சாம் இடம் குலதெய்வம், நம்மளுடைய பூர்வீகம், நம்மளுடைய பிறந்த மண். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கிரகங்களினுடைய பஞ்சபூத தத்துவத்தின் தகுந்த மாதிரி இந்த உயிர் எதுக்காக தனிச்சிருக்குன்னு உணரணும். மனிதனுடைய பன்னெண்டு கட்டம் அப்படிங்கிறது இந்த பஞ்சபூதமும் ஏழு கிரகங்களினுடைய தன்மையில தான் உருவாக்கப்பட்டது. அதன் அடிப்படையில தான் இயங்கும். அது என்ன தத்துவத்துல இருக்கு, நீர் தத்துவமா, நில தத்துவமா, காற்று தத்துவமா, நெருப்பு தத்துவமாங்கிறதுக்கு தகுந்த மாதிரி அதன் நன்மை தீமைகள் இருக்கும். அதனால இந்தந்த மாதங்கள்ல எல்லாருக்கும் எல்லா மாதமும் நோய் வராது. இந்தந்த மாதங்கள்ல இந்தந்த நோய் வரும். இந்த அதனாலதான் தெய்வம் பாடி சூடா இருக்கு என்ன தேயின்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயம் இருக்கு. இந்த பையன் கேட்டது சின்ன டாபிக் இல்லை
பன்னெண்டு ராசிக்கும் குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அதே மாதிரி
அம்மா, உங்களுக்கு அப்பா அம்மா பிள்ளைகள் தானே குடும்பம்.
அதான் சொல். ம் ம் ம்.
அப்பா அம்மா பிள்ளைகள் தான் குடும்பம். இப்போ சூரியன்னா தந்தைன்னு சொல்லிடுறீங்க.
ம் ம்.
அதே சூரியனை தான் கிரகங்களை சொல்லிட்டேன். அதே சூரியன் தான் தந்தைன்னு சொல்றீங்க. சந்திரன் தாய், சனினா மூத்த சகோதரன் சகோதரி. உங்களுக்கு ராகு கேது அப்படின்னு சொன்னாலே இதுல இறந்த என்ன தாய் வழி தகப்பன் வழியில் உள்ள பெண் எல்லாமே ராகு, ஆண் எல்லாம் கேது.
ம். ம்.
ஆண் பற்றற்றது, கேது பகவான் பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம்ன்றீங்க.
ம். ம்.
ஆயில்யம் சூரியனுடைய கர்மான்றீங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு இந்த ஏழு சக்கரத்திலேயே சொல்லிடுவான். ஆஹ் மூலாதாரத்துல ஆரம்பிச்சு ஒரு ஏழு சக்கரம் இருக்கு. அப்போ அந்த ஏழு சக்கரத்துக்கும் உருவம் கிடையாது, ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்கு. இதுல இந்த உச்சியில இருக்கிறது சூரியன். இப்படி எல்லா கிரகங்களுக்கும் உறவு கொடுத்துட்டீங்க. சூரியன், சந்திரன், செவ்வாயினா இளைய சகோதரன், இளைய சகோதரி. அதே மாதிரி நம்ம உடம்புல உறுப்பு கொடுக்குறாங்க. செவ்வாயினா ரத்தம், சனினா எலும்பு, புதன்னா நரம்பு, புதன்னா தாய் மாமன்.
ம்.
அதே மாதிரி இந்த இந்த சமூகத்துல அதுக்கு ஒரு பேர் கொடுக்குறீங்க. செவ்வாயினா உங்களுக்கு அசையும் சொத்து, அசையாத சொத்து, இன்னும் அந்த பொருளா இருக்கக்கூடியது. சனி அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சமூகத்துல நடக்கக்கூடிய இப்படி ஒவ்வொரு சனினா உங்களுக்கு இரும்பு, கல், பாறை, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சனினா மூத்த சகோதரன், இப்படி அதுக்கு என்ன மைனஸ் பிளஸ் இப்படி நிறைய எடுத்துட்டான்.
ம்.
ஒவ்வொரு கிரகத்துக்கு எத்தனை பார்வைன்னா அந்த பூமி சுத்தும் போது இந்த பூமியின் மீது மற்ற கிரகங்கள் குறுக்க வரும்போது இதனுடைய பார்வை எந்தெந்த கிரகத்தின் மேல படுதுங்கிறது தான் பார்வை. அந்த கதிர்வொளி பூமி மேல பட்டு மீதி எந்தெந்த அந்த கதிர்வீச்சு போகும் இல்லையா, எந்தெந்த கோள்கள் மேல படுதோ அதைத்தான் பார்வை பலன்.
ம்.
இப்ப நம்ம ஒரு ஒளி அடிக்கிறோம் சூரியனுக்கு நேர், இங்க ஒரு கண்ணாடி, அங்க ஒரு கண்ணாடி, அங்க ஒரு கண்ணாடி வச்சிருப்போம். அந்த மாதிரி அடிக்கும்போது அங்கங்க ஒளி போகும் இல்ல, அது மாதிரி அதனுடைய சுழற்சியில எல்லா கோள்களும் சுத்துது. இதுல தன்னைத்தானேயும் சுத்திக்குது, நீள்வட்ட பாதையிலையும் சுத்துது.
ம். ம்.
இதுல குறுக்க நெருக்க வரும்போது அதன் மீதும் கதிர்வீச்சு வரும். இதெல்லாமே உன் உயிரையே உன்னால உணர முடியாது. உனக்கு இன்னைக்கு வெறும் அச்சிட்ட காகிதத்தை நம்பி இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை. வெறும் அச்சிட்ட காகிதம்னா என்னது? பேப்பரை நம்பி பொருளாதாரம்ங்கிற நிலையில இருக்கிற பேப்பருங்கிறது என்னது?
ம். ம்.
பணம். அப்போ ஏட்டு சுரக்கை கறிக்கு உதவாது. வெறும் அச்சிட்ட பண காகிதத்தை நம்பி உன்னுடைய வாழ்வாதாரம் உயர்ந்தது சிறந்ததுன்னு நீ சொல்ற. ஆனா அன்னைக்கு சொன்னது அது கிடையாதே. உங்களுக்கு வெறும் அச்சிட்ட காகிதத்தை விட விவசாயம் முதுகெலும்பு.
ம்.
இன்னைக்கு ஒரிஜினல் விதையே இல்லை. அதை கேள்வி கேட்கல. பன்னெண்டு கட்டம் என்ன சொல்லுது? எப்படி பன்னெண்டு கட்டம் என்ன சொல்லுது? விவசாயத்துல ஒரிஜினல் விதையே இல்லை. நம்ம தின்னுட்டு போன இடத்துல செடி முளைச்சிச்சு. இன்னைக்கு அந்த ஒரிஜினல் விதை இல்லை. அதை எவனும் கேட்க மாட்டான். இதுல இவனுக்கு என்ன பண்ணும்? அடுத்து என்ன கேள்வி கேட்பான் தெரியுமா? அப்போ எனக்கு இது என்ன சொல்லுன்னு கேட்பான். அவ்வளவுதான் மனிதன். அதாவது ஆசை.
சுரேந்திரன் சுப்பிரமணி, உங்களுக்கான ஒரு விளக்கமான பதிவை வந்து இன்னைக்கு நம்மளுடைய அதிசய மனிதர் திரு முருகப்பெருமாள் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இது உங்களுக்கு வந்து சரியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே வி ஈஸ்வரி. நன்றி, வணக்கம்.